ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாரோ ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நெக்ஸ்ட் வீடியோ வந்து Pani poori வீடியோ சமைக்கிற மாதிரி ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் அந்த வீடியோ. ஆனால் அவங்க வந்து நேம் மென்ஷன் பண்ணல. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வந்து எல்லாருமே நேம் மென்ஷன் பண்ணி போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் பாட்டி, நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் தான் வந்திருக்கோம். ஆ நல்லா இருக்கேம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்ன நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் தான் வந்திருக்கீங்க? ஆமாம் பாட்டி, அவங்களெல்லாம் நாங்கள் கூப்பிட்டோம், அவங்களெல்லாம் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. என்னாச்சுன்னு தெரில. சரி விடுங்க, எங்களுக்கு மட்டும் சமைங்க. இன்னைக்கு என்ன சமைக்க போறீங்க? கமெண்ட்ல யாராவது சொல்லியிருக்காங்களா ஏதாச்சும்? ஆ ஆமாம்ப்பா, இன்னைக்கு கமெண்ட்ல பானிபூரி சமைக்க சொல்லியிருக்காங்க. உட்காருங்க சமைக்கிறேன். ஆ சரி பாட்டி. ஏ நம்மளும் போய் இந்த பாட்டி கடையில் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு என்ன சமைக்க போறாங்களோ? ஹாய் பாட்டி, என்னப்பா நீங்களா வரமாட்டீங்கன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சொன்னாங்க. ஃப்ரெண்ட்ஸா? யார் இது? ஓ இவங்களா? சரி சரி வா, நம்மளும் இவங்கள போய் ஜாயின் பண்ணிப்போம். ஆமாம் பாட்டி, வரமாட்டோம் தான் சொன்னோம், அப்புறம் வந்துட்டோம். சரி வாங்க போய் உட்காந்து போய் இவங்க கூடயே. ஏ ஹாய்டி, என்னடி நல்லா இருக்கியா? சரி இவங்கெல்லாம் வந்துட்டாங்க, நம்ம பானிபூரி சமைக்க ஆரம்பிப்போம். எப்படி சமைப்போம்? ஹாய் பாட்டி, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்ப்பா. நீலாம் வரமாட்டேன்னு கேள்விப்பட்டேன், அப்புறம் கடைசியில் வந்துட்டேன். சரி போய் போய் உட்காரு, போ போ. ஆ சரி, எல்லாருமே வந்துட்டாங்க பசங்கள்லாம். சரி அடுப்பை பற்ற வச்சுட்டு பூரியை போடுவோம். பானிபூரியை. பானிபூரி போட்டிருக்கேன், என்ன பொங்கவே மாட்டேங்குது. ஆ இந்தா வந்துடுச்சு வந்துடுச்சு. பசங்க எல்லாரும் பாருங்க, இதான் பானிபூரி அப்பளம், நல்லா உப்பி வருது பாருங்களேன். ஆ நான் எடுத்தர எடுத்தர எல்லாமே சாப்பிட்டுக்கோங்க பசங்களா. எடுத்து எடுத்து அந்த தட்டில் வைக்கிறேன், எல்லாருமே ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிட்டுக்கோங்க, ஓகேவா? நான் பொரிச்சேன், தட்டில் வச்சிருக்கேன், எல்லாரும் எடுத்துக்கோங்க ஒவ்வொன்றா. ஆ சரி பாட்டி, இன்னைக்கு நீங்கள் சமைச்சிருக்கிறதெல்லாம் சூப்பராக இருக்கு.
நெக்ஸ்ட்டும் ஏதாச்சும் நல்லா வித்தியாசமா சமைங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்ட்ட கேட்போம் என்ன சமைக்க சொல்லி. நெக்ஸ்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்களாம் சொல்லுங்க, நெக்ஸ்ட் என்ன மாதிரி சமைக்கிற வீடியோ போடணும் சொல்லுங்க.
ஆமாப்பா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்ட்ட தான் கேட்கணும். இன்னைக்கு பானிபூரி அவங்க சொன்னது சூப்பராக இருந்துச்சு. பானிபூரி அப்பளமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கு. சரி நெக்ஸ்ட் என்ன சமைக்கலாம்? சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் தான் சொல்லணும் நெக்ஸ்ட் என்ன சமைக்கணும்னு சொல்லி. சரி நெக்ஸ்ட் என்ன சமைக்கணும் உங்கள் வித் your நேமோட கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் பானிபூரி சமைக்க சொன்னாங்க வந்து நேம் கமெண்ட் பண்ணவே இல்லை. ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணணும்னா ஏதாச்சும் வேணும்னா உங்களோட நேமோட கமெண்ட் பண்ணுங்க. அப்போ தான் நீங்கள் தான் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் சொல்ல முடியும். சரி பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு அழகான வீடியோவில் பார்ப்போம். பாய், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.